இப்போ உங்களுக்கு நிலை இல்லாத பொருள்களின் மீது அரக்கத்தனம் வந்து விட்டது பிடித்து விட்டது ஒன்று அடைஞ்சு திருப்திக்கு போகலாம் இல்லாட்டினா ஆல்ரெடி இறைவனை எனக்கு கொடுத்ததுலேயே நான் திருப்தியாக இருக்கணும் திருப்திக்கு போகலாம் இப்போ இந்த நேரத்தை பேஸ் பண்ணி தான் உங்கள் வாழ்க்கையே இருக்குது இப்போ இந்த நேரத்தை நீங்கள் எதற்காக பயன்படுத்தி கொள்ள போகிறீர்கள் இயற்கையிலேருந்து ஒரு பொருளை எடுக்கிறீங்க தங்கம்ன்ற பேரில் வைரம்ன்ற பேரில் பணம்ன்ற மரக்கூழ் அதை பார்க்கும்போது அவன் நல்லா அப்படி வாழ்த்துவான் நாசமாக நாசமா போனான் எவ்வளவு காசு வச்சுருக்கான் போலன்னு மனசுக்குள்ளே திட்டுவானா கண்ணுக்கு தெரியக்கூடிய பொருட்கள் எல்லாம் உண்மை என்ற நோக்கில் அதை அனுபவிக்கணும் அதை அடையணும் அதை எனக்கு வந்தே ஆகணுன்ற வெறி வேகம் அதிகமாகிவிட்டதன் காரணமாக இப்போ உங்களுக்கு நிலையில்லாத இல்லாத பொருள்களின் மீது அறக்கத்தனம் விட்டது வெறி பிடித்து விட்டது சதா சர்வகாலமும் அதே சிந்தனை அர்த்தம் இதுக்கு பேர் தான் வெறி பிடிக்கிறது நிலையில்லாத அழிந்து போகக்கூடிய பொருட்களை நான் சேர்த்து வைக்க வேண்டும்ன்றதுல உங்களுக்கு ஆசை இல்லை வெறி பிடிச்சிருச்சு உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அந்த அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அந்த ஆசை வேலையை காட்டும் எப்போ எங்கே வேலையை காட்டணே தெரியாது அதை அடைய வேண்டும் என்ற வேகமும் அதை அச்சீவ் பண்ணணுன்ற வெறியும் உங்களை என்ன பண்ணணும்னா பல பாவங்களை செய்ய வைத்து விடும் இதை புரிஞ்சுக்காதனால மட்டும்தான் இவ்வளோ பிரச்சனை இதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்குங்க இது ஒன்றை புரிஞ்சுக்காதனால மட்டும்தான் பிரச்சனையை தவிர வேற ஒரு பிரச்சனையும் இல்லை ஏன் ஆசைப்படுகிறேன் அந்த பொருள் நிலையானதுன்னு நினச்சி ஆசைப்படுறேன் இதை அழிஞ்சு கீழே விழுந்துரும் உடஞ்சிரும்னா அது மேலே ஆசைப்படுவீங்களா நீங்கள் எதையும் உங்களை அடைய புரிஞ்சுக்கோங்க அடைஞ்ச வரைக்கும் போதும் நான் இன்னும் அடையவே இல்லையேங்க அப்படின்னா ரெண்டு வழி இருக்கு ஒண்ணு அடைஞ்சு திருப்திக்கு போகலாம் இல்லாட்டினா ஆல்ரெடி இறைவன் எனக்கு நான் இருக்கணும் திருப்திக்கு போகலாம் இப்ப அந்த உழைப்பும் அந்த சிரத்தையும் அந்த நேர செலவு செலவிடலும் அந்த பண செலவிடலும் உங்களுக்கு அவசியமா என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் என்று கூறுகிறேன் இது தேவையா நமக்கு தேவைன்னா ஒர்க் பண்ணுங்க தேவை இல்லாட்டினா சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு வந்துடணும் தண்ணி தன்னிறைவுக்கு வந்துடுங்க அப்படி இல்லாட்டினா அனுபவித்து பார்த்துட்டு இது ஒன்றும் இல்லைன்ற தன்மைக்கு வந்துடணும் இப்போ முட்டால் மனிதன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்னா அனுபவிக்க கிடைக்கக்கூடிய இன்பம் சுகம் எல்லாம் நிரந்தரமானதுன்னு நினச்சி மறுபடியும் மறுபடியும் அந்த பொருளையோ இல்லை அந்த உயிரையோ அனுபவிப்பதற்காக பணம் செலவு செய்கிறான் பணம் செலவு செய்யணுன்னா சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணுன்னா உடல் உழைப்பை போடணும் உடல் உழைப்பை போடணுன்னா நேரம் வீணாகும் இப்போ இந்த நேரத்தில் தான் எல்லாமே இருக்கு இப்போ இந்த நேரத்தை பேஸ் பண்ணி தான் உங்கள் வாழ்க்கையே இருக்கு இப்போ இந்த நேரத்தை நீங்கள் எதற்காக பயன்படுத்திக் கொள்ள போகிறீர்கள் இதுதான் என் கேள்வி இறைவன் எனக்காக கொடுக்கப்பட்ட நேரத்தை எனது கர்ம வினைகளை அழிக்க நான் பயன்படுத்த போகிறேனா இல்லை வந்து டைம் பாஸ் பண்ணிட்டு ஊர் சுத்திட்டு ஜாலியாக விளையாடிட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு டைம் பாஸ் பண்ண போறேன்னா தான் என் கேள்வி எல்லாத்துக்கும் ஒரு பேட்டரி போட்டு இறைவன் அனுச்சிட்டார் எல்லாத்துக்கும் இருக்கு ஈச் அண்ட் எவ்ரி பர்சன் ஹேவிங் தட் பேட்டரி டூ நோ வாட் இஸ் கால் தட் யுவர் பிரீத் உங்களது மூச்சு இந்த இந்த மூச்சு காட்டுக்குன்னு ஒரு கவுண்ட்ருக்கு எப்படி வந்து ஒரு பொம்மைக்காரில் வந்து ஒரு பேட்டரி போட்டிங்கன்னா அப்படியே ஓட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் அந்த பொம்மைக்காரன் நின்றோம் இப்போ உங்களுக்குள்ளே ஒரு பேட்டரி இறைவன் போட்டிருக்காரு அங்கே போவீங்க இங்கே வருவீங்க அங்கே சுற்றுவீங்க இங்கே சுற்றுவீங்க சாப்பிடுவீங்க கல்யாணம் பண்ணிப்பீங்க குழந்தை இதெல்லாம் பத்து பைசா கூட புரோஜனம் இல்லாத வேலைன்றேன் டைம் பாஸ் பண்ணுறது என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இதை வச்சு பண்ணிகிட்ருக்கோம் எதை வச்சு இதை வச்சு அப்போ இதை வச்சு டைம் பாஸ் பண்ணிவிட்டு தேவையில்லாத வேலையை பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னாகுன்னா வாழ்க்கை சீக்கிரம் முடிந்துவிடும் கொடுக்கப்பட்ட நேரமானது எல்லாத்துக்கும் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க புத்திசாலி என்ன பண்ணுவான் இப்ப எனக்கு கொடுக்கப்பட்ட நான் என்ன வேணாலும் செய்யலாம் சாப்பிட்லாம் தூங்கலாம் ஊர் சுத்தலாம் கொலைலாம் கொள்ளையடிக்கலாம் ஏமாத்தலாம் நல்லா வச்சிருக்கலாம் இன்னொருத்தரை நல்லா வச்சிருக்கலாம் நானும் நல்லா வச்சுக்கலாம் என்னைய என்ன வேணாலும் பண்ணலாம் ஆனா அறிவில்லாதவன் இந்த விழிப்புணர்வு இல்லாதவன் என்ன பண்ணுவானா பொருள் சேர்க்கறதுல மட்டும் குறியா இருப்பான் இப்ப நான் உங்களுக்கு பொருள் சேர்க்க வேணான்னு சொல்லல பொருள் சேர்க்கக்கூடிய நேரத்தை நீங்கள் ஒதுக்கியது போல அருள் சேர்ப்பதற்குண்டான நேரத்தையும் ஒதுக்க வேண்டும் எனக்குன்னு எடுத்து வச்சிங்கன்னா பாவம் இங்கே எனக்குன்னு எடுத்து வைக்காமல் எப்போ இன்னொரு உயிர் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்களோ புண்ணியம் அப்படி சாகிறதுக்கு முன்னாடி கொடுக்க முடியாது சாகிற முன்னாடியாவது இது எதுவும் என்னோடது இல்லைன்னு சொல்லி யாருக்காவது கொடுத்துட்டு போயிடணும் ரத்தன் டாட்டா என்ன பண்ணாரு ரத்தன் டாட்டான்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா இந்தியாவில் வந்து டாட்டா கம்பெனின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மோட்டார்ஸ் டாட்டா அப்படின்றது பெரிய குரூப் சாதாரண குரூப் இல்லை அவர் அவரோட சொத்தெல்லாம் இருந்தே எவ்வளோ வந்தாலும் ஒரு ஒரு ஒன் பில்லியன் சம்பாதிக்கிறாருன்னா ஒரு ஹாஃப் பில்லியன் வந்துட்டு சேரிட்டிக்கு டொனேஷன் பண்ணிடுவார் இதே தான் வேலை அவருக்கு இன்றைக்கி அவரோட சொத்து மொத்தத்தையும் அந்த நாய்க்கு கொஞ்சம் எந்த நாய்க்கு அவர் ஆசையாக வளர்த்த நாய்க்கு கொஞ்சம் அந்த பையனுக்கு ஒருத்தன் கூட ஒருத்தர் தான் அவனுக்கு கொஞ்சம் இந்த டாட்டா குரூப் கொஞ்சம் வச்சுக்கங்கடா பிஸ்னஸ் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் தூக்கி சேரிட்டி எழுதி வச்சிட்டார் இவன்தான் ஞானி இயற்கையிலேருந்து ஒரு பொருளை எடுக்கிறீங்க தங்கம்ன்ற பேரில் வைரம்ன்ற பேரில் பணம்ன்ற மரக்கூழ் பணம்ன்றது என்ன காகிதம் காகிதம் எங்கேருந்து வருது பேப்பர் மரத்துலேருந்து வருது பிளாஸ்டிக் எங்கேருந்து வருது தோண்டி வைக்கப்பட்ட தோண்டி எடுக்கப்பட்ட இந்த பழைய கழிவுகள்லேருந்து பிளாஸ்டிக் வருது இதெல்லாம் எங்கேருந்து எடு எடுக்கிறீங்க இயற்கையிலேருந்து எடுக்கிறீங்க இயற்கையின் விதி ஒன்றே ஒன்று தான் சொல்லுது என்ன எடுத்து எதையும் வச்சுக்கணுன்னு மட்டும் நினைக்காத ஒன்றுதில்லை எடுத்து பயன்படுத்துகிற இன்னொருத்தருக்கு பயன்படுற மாதிரி இருக்குன்னா பிரச்சனை இல்லை என்ன பண்ணுறீங்க எடுத்து ஹோல்டு பண்ணிக்கிறீங்க நான் ஹோல்டு பண்ணால் என்னடா பிரச்சனை கேட்காதிங்க பிரச்சனை இப்போ உங்களால் தான் க்ரியேட் ஆகுது எடுத்து சும்மா வச்சுருந்தீங்கன்னா பரவாயில்ல வச்சுருக்கேன் என்கிட்ட இவ்வளோ இருக்குது என்கிட்ட இவ்வளோ இருக்குது என்கிட்ட இவ்வளோ இருக்குது என்கிட்ட இவ்வளோ இருக்குது என்கிட்ட இவ்வளோ இருக்குன்ற டேட்டா உள்ள உங்களையே அறியாமல் பதியுன்ற பதியுமா பதியாதா சிமெண்ட்டுன்ற பேரில் கொள்ளையடிச்சு வச்சுருக்கீங்க மரக்கதவுன்ற பேரில் கொள்ளையடிச்சு வச்சுருக்கீங்க செங்கல்ன்ற பேரில் கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்க கொள்ளையடிக்கிறதுனா நான் போய் ஏமாத்திட்டு வரதில்ல அளவுக்கு அதிகமாக சேர்க்கக்கூடிய எல்லாமே கொள்ளை தான் நான் சொல்றேன் நீ என்ன சொல்றீங்க இப்போ உங்களை பார்க்கும்போது அவன் நல்லாடுறா அப்படி வாழ்த்துவான் நாசமாக போன எவ்வளோ காசு வச்சிருக்கான் போலன்னு மனசு திட்டுவான் இதுக்கு பேர் தான் கண் திருஷ்டி இப்படி கண் திருஷ்டி படும்போது அவனுடைய தப்பான புரிதலுக்கு நீங்கள் உண்மையாவே நல்லவராக இருந்தீங்கன்னு வச்சுங்க இத்தனை பேருக்கு நான் வந்து உதவி பண்ணியிருக்கேன் இத்தனை தர்மம் தானம் பண்ணியிருக்கேன்னா இப்போ அவன் படுற கண் திருஷ்டி உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது இப்போ அவன் கந்திருஷ்டி படுற மாதிரியே கொள்ள கொள்ளையாக அடித்து சேர்த்து வச்சுருக்கீங்க மொத்தமும் கொள்ளை அடிக்கிறதுனா என்ன சொன்னால் ஏமாற்றி சேர்க்கறது இல்லை இன்னொருத்தனுக்கு நியாயமாக போய் சேர வேண்டியும் தடுத்து பிடுங்கிடுறது இதுக்கு தான் பிறகுதான் அடிக்கிறது இப்போ இப்படி நம்ம சேர்த்து வச்சுருக்கோம் புத்திசாலி என்ன பண்ணுவானா வேணுன்ற அளவுக்கு வச்சுக்கிட்டு போகும்போது மொத்தத்தையும் கொடுத்துட்டு போயிடுவான் எங்கேயோ இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை ஏன் தொல்காப்பியம் மிக தெளிவாக இதை சொல்கிறது பெரு என்ன சொல்கிறாரு தொல்காப்பியர் பெரு உன் மொத்த தேவைக்கும் பெரு அப்படிங்கிறாரு அப்படின்னா என்ன வாங்கு நிறைய வாங்கு இன்னொருத்தனுக்கு வலிக்காம வேதனைப்படுத்தாம கஷ்டப்படுத்தாம துன்பப்படுத்தாம பெரு உனக்கு பெற்றிருக்க உன் குடும்பத்துக்கு வாங்கிக்க உன்னை சார்ந்தவங்களை வாங்கிக்க ஆனால் அங்க அடுத்த தான் வைக்கிறார் ஆனால் இறப்பதற்கு முன்னால் ஈதல் எனும் குணத்தால் மொத்தத்தையும் கொடுத்து விடுங்கிறார் ஏன் இல்லன்னா மொத்த பாமும் உன் தலையில ஏறிடுங்கிறார்